Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and
பைக்கில் வந்துட்டு இர்ஃபானை பாருங்க, பைக்கில் வந்துடுறாங்களா?
ஜாஃப்னா ரஜித் பிரதரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாஃப்னாவுல காலித் பிரியாணி எப்படி இருக்க போகுது சாப்பிட்டு பார்ப்போம். அதோட முக்கியமா தென்னிந்தியாவிலிருந்து வேர்ல்டு ஃபேமஸ் இர்ஃபான் வியூ வர்றாரு, அவர் கூடயும் பார்ப்போம். அண்ட் நிறைய தமிழ் யூடியூபர்ஸ், யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, எதுவுமே நடக்காத மாதிரி சைலண்டாக இருக்காரு இவர் தான் அந்த காலித் பிரியாணியுடைய captain of the ship owner.
அப்படியா?
Sir எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ராகுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கந்தர் மடத்தடியில் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரியாணி கடை வந்து இங்கே வந்து இன்றைக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்தியன் பிரியாணி கடை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இதன் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலித். இந்த பிரியாணி கடை யார் ஓப்பன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இர்ஃபான் வியூ. இர்ஃபான் வியூ உங்களுக்கு தெரியும் தானே, எல்லா கடையிலுமே சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போட்டு பெரிய ரன்னிங்கில் இருக்கிற ஒரு இந்திய யூடியூபர். அவர் தான் வந்து இந்த கடையை வந்து ஓப்பன் பண்ண போகிறார். இந்த கடையை வந்து ஓப்பன் பண்ணுறதை நான் வந்து முக்கியமாக வந்து பார்க்க வந்தது இர்ஃபான் வியூவை. இந்த பிரியாணிகள் இங்கே என்ன விலை போகுது, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளுக்கு வந்து ஒரு பிரியாணி வேணால் ஒரு பிரியாணி இலவசம்னு சொல்லியிருக்கணும். எங்களுக்கு எப்படி பிரியாணி தாராங்களா இல்லையான்னு சொன்னால் காசு கொடுத்து வாங்கணுமா, என்ன மாதிரி இருக்குது இந்த பிரியாணிகள்ன்றதை பார்ப்போம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து கூட்டம் வந்து அலமூரத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து ஆஸ்பத்திரி வீதியில் வந்து தெரியுமா உங்களுக்கு, சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று திறந்தவங்க ஏற்கனவே. அந்த பிரியாணின்ற விலையை வந்து பயங்கரம். அது ஒரு ஆள் உள்ளுக்கு போய் வந்தாலும் ஒரு 5000 ரூபாயெல்லாம் போய் வரையலாம். இங்கே எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடி பில்டிங். இந்த பில்டிங்கில் தான் வந்து இப்போ காலேஜ் பிரியாணி வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இன்றைய தினம் ஓப்பன் பண்ணுறாங்க. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி இர்ஃபான் பியூ வரார். இர்ஃபான் பியூவை பார்க்குறது தான் முக்கியமாக நான் வந்திருக்கிறேன். ஓகே, இங்கே என்னென்ன நடக்குன்ற விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். இப்போயே பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூபரும் சரி மக்களும் சரி அதிகமாக நிற்கிறாங்க. இதை வந்து என்னென்னு பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற நிறைய உணவகங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த அதிகமான கிளையில் வந்து பரப்புறதை பார்க்கக்கூடிய மாதிரி இது பற்றிய உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளை, வாங்க வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், வாடிக்கையாளரும் சரி பார்வையாளரும் சரி யூடியூபரும் சரி அதிகமான பேர் வந்து இங்கே வந்து குழுமி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் வந்து இர்ஃபான் பி வரையில் சரியாக வந்து 11 மணிக்கு திறக்க பண்ணுறது. இப்போ 10:42. பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மாடி காட்டுறோம் பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நாங்கள் இர்ஃபான் பியூவை தான் முக்கியமாக பார்க்க வந்திருக்கிறோம். அதோட வரவேற்புகள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. தம்பி வணக்கம்டா. என்னடா பெரிய யூடியூபர் மாதிரி கதைக்க மாட்டீங்க, எப்படி இருக்கிற? எப்படி இருக்கிற?
எப்படி இருக்கிற? சரி, பிரியாணி இதாச்சு ஓடி விடாங்க, ஒரு நல்ல இதாக திரட்டு. சரிதானே? இப்போ நான் இன்னொரு கொஞ்ச நேரத்தில் திறந்துருவாங்க, பார்ப்போம். என்ன யாருங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு எங்கட தயிர் சட்டி நசி, என்ன பேர் என்ன
அது தேவையில்ல, தயிர் சட்டியே போதும்.
தயிர் சட்டியை நான் வந்து எப்படி இருக்கு, எப்படி இருக்கிறீங்க?
அப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன பண்ண போறாங்க?
இன்றைக்கு வந்து பிரியாணி கொடுக்க போகிறாங்க. முக்கியமாக யாரை பார்க்க வந்திருக்கிறோம்?
யார? பிரியாணியை, காலித் பிரியாணியை.
காலேஜ் பிரியாணி. அப்போ இர்ஃபானை பார்க்குற இல்லையா?
ஆமாப்பா, இருப்பான் இருப்பான். அது சாப்பாடு தானே நமக்கு முக்கியம். அதுக்காக இருப்பான், அவர் வராரு, சாப்பிடுவோம், அவரையும் பார்ப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்ப்போம். பாருங்க, உங்களை கண்டதில் மிக்க சந்தோஷம் எனக்கு.
Thank you thank you.
என்ன
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் நீங்கள் அந்த பேத்த மீன் கூட ஒரு உறவாடினீங்களே, அந்த வீடியோ என்னால் மறக்கவே முடியாதுங்க. அது எப்படிங்க உங்களால் மட்டுமே முடியுது?
பாருங்க, அது ஒரு வித்தியாசமாக போட்டால் தான் நான் அதை வந்து 50 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்கண்ணா.
இதையும் எடுக்க 50 லட்சம் பேர் பார்த்துருக்காங்கண்ணே.
நன்றி ஏண்ணா, நன்றி. எஸ், ஃபேஸ்புக்கில்
சூப்பர். ஃபேஸ்புக்கில் இப்போ இங்கே என்ன வித்தியாசம் பண்ண போறீங்க?
இங்கே வந்து இந்த பிரியாணி சாப்பிட்றோம். முக்கியமாக இர்ஃபானோட செல்ஃபி எடுக்கிறோம்.
செல்ஃபி ஓகே.
இர்ஃபானோட இருக்கிறோமா இல்லையோ, உங்களோட எடுத்ததில் எங்களை மிக்க மகிழ்ச்சி.
இல்லை, அதான் ஆல்ரெடி எடுத்துட்டீங்களே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்வுகள் தொடங்குறதுக்கு ரெடி ஆயிட்டுது.
வணக்கம்.
ஜோட்டி பார்.
இந்த யூரோ என்ன
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து இப்போ 11:15 மணி ஆகிவிட்டது.
இங்க ரெண்டு பேரும் ஓடி
வாடிக்கையாளர்லேருந்து முழு பேரும் வந்து இப்போ வந்துட்டீங்கன்னா இப்போ இன்னொரு சிறிது நேரத்தில் வந்து இர்ஃபான் வந்துடுவார். பார்ப்போமா? வந்தோடனே நாங்கள் முழுமையாக பார்க்குறோம்.
பிரியாணி தருவார் கையில். ஏன்னா அவ்வளவு கொடூரமா இருக்கிறாங்க
பாம்பு
யாரு யாரு கொடுக்குற இருக்கா?
அவங்க. பங்களாதேஷ்காரன் இல்ல இல்ல
பங்களாதேஷ். நம்ம இல்லையே. ஒரே ஒரு தடவை சினேக் சொல்லுங்க.
ஸ்னேக்
பாம்பு வர்றாங்க பங்களாதேஷ் பாம்பாட்டம் இல்லை.
என்ன பேரு?
யானி இருக்கு.
யா நிரூஜன். யா நிரூஜன். இவன் கிட்டத்தட்ட 2 மணித்தாலும் படம் ஓட்ட போறான். நம்ம JAFFNA RAJITH 2 மணித்தியாலும் படம் ஓட போறான்.
என்ன ரஜித் நிக்கிற
ஓட்டி ஓட்டியே தீர்றோம். இவர் உங்களோட ஃபேன்ஸா?
எல்லாத்தையும் கவர் பண்றாரு.
உங்களை கொண்ட ஃபேன், பெரிய ஃபேன். உங்களை பெரிய நெடுக சொல்லி கொண்டிருப்பார்.
இன்ஃபார்மர்
இதையே சமமாக்கி விடுறாங்க.
இன்றைக்கு இப்போ நீங்கள் கிழக்கு மாகாணத்துலேருந்து எங்கிட்ட யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு பிரியாணி ரீட்டெல்லாம் கொண்டதானே எங்களுக்கு?
என்னையா?
இந்த பிரியாணி ரீட்டெல்லாம் கொண்டதானே எங்களுக்கு?
ஃப்ரீயா? ஆமா ஆமா, என்னோட ட்ரீட்டு தான். நான் இப்போ 200 பேருக்கு நான் தான் ஃப்ரீயா கொடுக்க போறேன். இர்ஃபான் கொடுக்க போறது இல்லை, நான் தான் கொடுக்க போறேன்.
குறைஞ்ச விலையில எடுக்கலாம்.
சொன்னால் இர்ஃபானை வரவேற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்களகரமாக மாலையல் எல்லாமே ரெடி ஆகி கொண்டிருக்குது பாருங்கள். உண்மையில வந்து நான் வந்து இந்த பிரியாணி கடைக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு யூடியூபராக இர்ஃபான் பாரார், அவரை பார்க்குறது முக்கியமான என்னுடைய நோக்கம் வந்து இர்ஃபானை பார்க்குறதான்.
பிரியாணி பிரியாணி.
இந்த பலாலி வீதியே வந்து உண்மையில வந்து தம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும் பாருங்க. அவ்வளவு வாடிக்கையாளரும் அளவுக்கு மக்களும் வந்து இருக்கிறாங்க பாருங்க.
தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒன்று பலாலி ரோடு மாதிரி தான் இருக்கு. எங்க இதுல உள்ள ஒரு எண்ணி பார்த்தா 50 பேர் நிப்பினம்மா.
இருக்கு
சும்மா 1000 10,000 பேருக்கு வந்து புழுவ கூடாது சரியா?
மங்களகரமாக பார்த்தீங்கன்னு சொன்னாங்களே, நிலோட கும்பம் வச்சு வேறு லெவலில் இருக்குது.
உங்களுக்காக யாழ் மண்ணில் தனது உயர்தர விருந்தோம்பலை இன்றிலிருந்து வழங்க தயாராகிவிட்டது. 1958ஆம் ஆண்டு காலித்தென்ற தனி நபரினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த விருட்சம் உலகளாவிய ரீதியில் பல கிளைகளாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 35 கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலைதீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளோடு சேர்த்து 50 கிளைகளையும் தன்வசம் கொண்டுள்ளது. அடுத்த கட்டமாக Saudi Arabia, Japan, London, Australia போன்ற நாடுகளிலும் தன் கிளைகளை ஆரம்பிக்க இருக்கிறது. மேலும் பல நாடுகளில் தன் கிளைகளை விருட்சமாக தொங்கவிட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்பொழுது விருந்தினர்களை வளாகத்துக்கு அழைத்து வரப்படும் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது.
சரியா வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:30 இல்லை, நீங்கள் சூம்பட தேவையில்லை. 11:30 மணி ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலித் பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணுற டைம் ஆயிட்டுது. இன்னும் சிறிது நேரத்தில் வந்து இர்ஃபான் வர போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள், பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் நிற்கிது. இந்த கூட்டம் வந்து என்னத்துக்கு நிற்கிதுன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இர்ஃபான் வியூவை பார்க்குறதுக்கு, முக்கியமாக வந்து இந்த காலித் பிரியாணியை வந்து சுவைக்கிறதுக்காக தான் நிற்கிது. ஓகே, இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடிக்கையாளர் வந்து அதிகமாக வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் வந்து காலிக் பிரியாணி இருக்குது பாருங்க. கந்தர்மலை சந்தியில் இருக்குது. சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த வசந்தம் பாமசி இருக்குது பாருங்க. இதில் அதுக்கு பக்கத்திலே தான் இருக்குது. இன்னும் இர்ஃபான் வரல. வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைஞ்ச வீதியாக இருக்கு. உண்மையில ஒரு ரெஃபிக் ஆகிற ஒரு நிலைமை ஒன்று இருக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
விருந்தினர்கள் வளாகத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
டிஜே தயிர் சட்டி இப்போ டிஜே ஆகிட்டார் பாருங்க.
அவர்களை தொடர்ந்து அவர்கள் சார்பில் மாலை அணிவிக்கப்பட இருக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரதம விருந்தினர்களை வந்து உள்ளுக்கு அழைச்சி செல்கிற நிகழ்வு வந்து நடைபெற போகுது. இது வரைக்கும் இர்ஃபான் வரல. உண்மையில நிறைஞ்ச வாடிக்கை.
இப்பொழுது எங்களுடைய விருந்தினர்களுக்கான மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கிறது.
எடுக்க வந்தது யாரு? எடுக்கிறது யாரு?
ஓ, ரோன் ரோன் ரோன்.
பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு வாடிக்கையாளர் அதிகமாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளோ வாடிக்கையாளரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இர்ஃபான் வியூவை பார்க்க வந்தவர்களும் அதிகமாக இருப்பேன் நான் நினைக்கிறேன். முக்கியமாக நாங்கள் வந்து ஓமையா இப்போ பிரதம விருந்தினர்களுக்கு மாலை அணிவிச்சு அவர்களை வந்து கடைக்குள்ளே கொண்டு போகிற நிகழ்வுகள் நடக்குது. பிரதம விருந்தினர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறத நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காணொலி போடுறதுக்கு முக்கியமான காரணம் மக்களை, இந்த இப்படி ஒரு விஷயம் இந்த இடத்துல நடைபெறுகிறதுன்றதை உங்களுக்கு காட்டுறதே தவிர மற்றபடி எந்த விதமான விளம்பரமோ இது ப்ரொமோஷன் பண்ணின விளம்பரமோ இல்லை.
மாலை அணிவித்தலை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக வைபவ ரீதியாக பிரமாண்ட கடை தொகுதி திறந்து வரப்பட இருக்கிறது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சாப்பிடுங்க பிரியாணி.
எங்களுடைய கடை தொகுதி திறந்து விடப்பட இருக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை வந்து திறப்பட போகின்றது. நாடாவட்டி இப்போ கடை திறப்பட போடுற நிகழ்வு வந்து இன்னும் ஒரு சற்று நிமிடத்தில் நடைபெற போகுது. இந்த பாருங்க, நான் போய் உயர்த்தி காட்டுறேன்னு சொன்னால் நிறைய மக்கள் நிற்கிறபடியால் முடியாமல் இருக்குது. ஓகே உறவுகளே, பாருங்க, நாடாவட்டி இப்போ கடையை
இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா வெட்டப்படுகிறது.
ஆற்ற போனடா தெரியுது. ஓகே, இப்போ வந்து கடை திறப்பு விழா வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிட்டுது.
அதனைத் தொடர்ந்து மங்களகரமான அந்த பொன்னான தருணத்தில் மங்கள விளக்கேற்றல் வைபவம் இடம்பெற
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்கள விளக்கேற்று நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்குது.
யாழ் மாவட்டத்தினுடைய போலீஸ் அத்தியட்சகர் அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம்.
மங்கள விளக்கேற்றினம்.
ஸ்ரீலங்காக்காரர் தான் அவர். ஸோ அதனால எங்களோட 50வது பிரான்ச் இங்கே லான்ச் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து இன்னும் பல பிரான்ச்கள் ஸ்ரீலங்காவில் லான்ச் பண்ணுறோம். இங்கே எப்படி உங்களோட ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி எல்லா பிரான்ச்லையும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம். எங்கள் பிரியாணியை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டு போங்க. Thank you, thank you so much.
அவர்களுக்கும் வழங்க காத்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் தற்பொழுது உங்களுக்காக அறிவித்திருக்கிறார்கள்.
வகையில் யாழ் மக்களுக்கு இந்த உணவு கிடைக்கணுன்றதுக்காண்டி என்னுடைய எதிர்பார்ப்பை ஹாலிட்ஸ் இன்டர்நேஷனல் பிராண்ட் ஊடாக ஏற்படுத்தி கொடுத்து Khalid's franchise mister Abdul, mister Karthik, mister Alagappar sir, அப்புறம் கார்த்திக் ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் எமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
இந்த மேடையிலே காண்பதற்காக தயாராக இருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை திறப்பு விழா, கௌரவிப்பு எல்லாமே முடிஞ்சு இப்போ ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரபரப்பான சூழ்நிலை. எப்போ வருவார் இர்ஃபான்? எப்போ என்ன ஓப்பன் பண்ணியாச்சு நீ? நான் அப்படியா? இப்போ ஒரு பரபரப்பான ஒரு நிலை. இப்போ எப்போ வருவார் இர்ஃபான்? ஆ பாருங்க, தயிர் சட்டி அண்ணா. உண்மையில தயிர் சட்டி அண்ணா கூப்பிட்டு அவர் ஓப்பன் பண்ணிக்காமல இருக்கேண்ணா.
ரஜித் பிரதர், JAFFNA RAJITH பிரதரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி அப்படி
JAFFNA RAJITH பிரதரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜஃப்னாவுல காலித் பிரியாணி எப்படி இருக்க போகுது சாப்பிட்டு பார்ப்போம். அதோட முக்கியமா தென்னிந்தியாவிலிருந்து வேர்ல்டு ஃபேமஸ் இர்ஃபான் வியூ வர்றாரு, அவர் கூடயும் பார்ப்போம். அண்ட் நிறைய தமிழ் யூடியூபர்ஸ், யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்ப்போம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, எதுவுமே நடக்காத மாதிரி சைலண்டா இருக்காரு இவர் தான் அந்த காலித் பிரியாணியுடைய captain of the ship, owner.
அப்படியா?
Sir எப்படி இருக்கீங்க? பேச மாட்டேன். மௌனம் சம்மதம், அதாவது பேச்சு இல்ல செயல் தான், செயல் வீரர் அவர்.
இப்பொழுது எங்களுடைய
இர்ஃபான் அண்ணா,
தயவு செய்து அவருக்கு எந்த உத்தரவும் வழங்காமல் எங்களுடைய
இர்ஃபான் அண்ணா பாருங்க, இந்த பைக்கில் வந்துருக்காரு, பைக்கில் வந்திருக்கிறார்.
அரங்கிலே தன்னுடைய சில உரையினையும் மாற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மகிழ்ச்சியை அவர்கள் எப்போது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கூட உரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி எப்பொழுது பொன்னாடை போட்டி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாத்தீங்களா இர்ஃபான? அண்ணா அண்ணா
எல்லா Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்குது. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்குது.
எல்லாரும் யூடியூபர்ஸ்
But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போகிற நான் நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிட்லாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோம், நீங்கள் ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிட்லாம். ஜென்ரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்கே. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிட்லாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இருந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்கள் அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடந்துறாங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நன்றி.
பிரபலமண்டா அப்படித்தான் இருக்கும். க்ரௌடை பாருங்க, இர்ஃபான் பியை பார்க்க வந்த க்ரௌடை பாருங்க. உண்மையில அவ்வளோ க்ரௌடு வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்க பாருங்க, இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க.
மக்கள் வந்து நிற்கிற மாட்டேன்.
இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களை உசாந்தன் பிஓன்னா அங்கே எங்கே முழுசி கொண்டு தெரியுது. என்ன என்ன எங்களுக்கு தான் இன்றைக்கு வந்து இர்ஃபான் பியோட பிரியாணி ரேட்டாம். நாம எல்லாம் மெயில் போடலை, அதனால் எங்களுக்கு ரேட் இல்லைன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்னன்னு சொல்கிறது, இந்த கந்தர்மட சந்தியே உண்மையில ஒரு அவ்வளோ ஒரு அதிர் வலையில் இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, இவ்வளவு மக்கள், இவ்வளவு மக்களுக்குமே வந்து இன்றைக்கு பிரியாணி இங்கே இருக்குமான்றதே சந்தேகம். இந்தியாண்ட பிரியாணி என்றாலே சொல்ல தேவையில்லை, என்ன டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஒன்று வந்து அதுக்குமா நியாயமான ஆதரவு மக்கள் கொடுத்துருந்த. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக வந்து இந்த காலிஸ் பிரியாணி வந்திருக்கு. ஓகே, பரவாயில்ல, உங்களுக்கு வேணுமெண்டா வந்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து முக்கியமாக எப்படி இருக்குன்ற ரிவ்யூவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இவர்தான் கொஞ்சம் என்ன இப்போ தான் வந்திருக்கிறார் உலக, அதான் கொஞ்சம் உஷாராக இருக்கிறார்.
ஆசீர்வாதம் கிடைக்க போகுது மேலே.
ஆசீர்வாதம். இர்ஃபான் பியோ மேலுக்கு இருந்து ஏதாவது கூப்பிட்றேன். இர்ஃபான் அண்ணா, இர்ஃபான் அண்ணா, ஹாய். எங்க எங்களுக்கு மெயில் வரல, மெயில் வரல. இல்ல யூடி பேச கூப்பிடுறேன்னா கூப்பிடுங்க. வணக்கம். இல்லடா டேய்.
இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் மெயில் போட்டதாம் இர்ஃபான் பியூக்கு மெயில் போட்டு மெயிலால் ரிப்ளை பண்ணினவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கணுமா பிரியாணி. இதில் மெயில் போட்டாக்கள் யாருன்னு எனக்கு தெரியல.
நாங்கள் எங்களை கூப்பிட்டா நாங்கள் சாப்பிடாட்டி பரவாயில்ல படத்தை
சரி, எங்களை தந்தா தரான் தராட்டி விடுறான், பிரச்சனை இல்லை.
கேள வேண்டாம், என்ன பிரச்சனை இல்லையா?
சொடக்கு மேலே சொடக்கு போடுது. ஏன்பா திடீரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே தள்ளு முள்ளா இருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. என்ன செய்யறது, இப்படித்தான் மக்களை, யாழ்ப்பாண மக்கள் நிலைமை இப்போ இப்படித்தான் இருக்கு. எங்க இர்ஃபான் ரீட்டு?